PACL விண்ணப்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து கேன்சல் செக் வந்து கேட்டாங்க. இரண்டாவது வந்து பேங்கர் வெரிஃபிகேஷன் லெட்டர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இதெல்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருந்தோம். ஸோ உங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ ஒரு புதிய அப்டேட்டாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களோட வங்கி கணக்கு, அதாவது வங்கி கணக்கு வைத்திருக்கிறோம் வங்கி புத்தகம் வங்கி கணக்கு புத்தகம் இருந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு அப்டேஷன் வந்து PACL வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கெல்லாம் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா கேன்சல் செக் வந்து இருக்கணும் அப்படின்னாக்கா மினிமம் பேலன்ஸ் வந்து பேங்க்ல வந்து ஒரு மினிமமாக வந்து 1000 ருபீஸ் வச்சிருக்கணும். இதெல்லாமே இருக்குது. ரெண்டாவது பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் வாங்க போகிறப்ப பேங்க்ல வந்து ஓவராக என்கொயரிலாம் நடந்தது. ஸோ வந்து இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்று ஏற்பாடாக வந்து பேங்க் பாஸ்புக் காப்பி வந்து என்க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து PACL வந்து செபி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு நமக்கெல்லாம் வந்து இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாகவே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து என்னன்னாக்கா உங்களோட பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணாவே போதும். ஸோ வந்து இந்த அப்டேட் வந்து எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கும் வந்து இந்த அப்டேஷன் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன் அப்படின்னாக்கா அவங்களும் இதுமாரி செக் புக் வந்து பேங்க்ல வந்து கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அவங்களும் உங்களை போல வந்து பயனடைவாங்க. ஸோ இப்போ நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க, கேன்சல் செக்கும் தேவையில்லை, பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டரும் தேவையில்லை. வங்கி கணக்கோட முதல் பகுதி தெளிவாக வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணால் போதும். ஸோ அந்த இது மட்டும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?